அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு எல்லா பெண்களுக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்புன்னு சொல்லலாங்க. எல்லாருக்குமே தேவைப்படக்கூடியது. நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம ஒரு விளக்கு வச்சு தீபம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏதாவது நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த பூஜை பண்ணுறது அப்படின்றது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த பூஜை பண்ணி முடிச்சிடுறோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பூஜை சாமான்லாம் இருக்கு இல்லையா, சில பேர் ஒரே ஒரு விளக்கு மட்டும் வச்சுருப்பாங்க. சில பேர் நிறைய விளக்கு, தட்டு, தாம்பூலம், குத்து விளக்குன்னு சொல்லி நிறைய இருக்கும். இப்படி பூஜை சாமான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆசைப்பட்டு வாங்கி நிறைய வீட்டில் வச்சு பூஜை பண்ணுவோம். ஆனால் ஒரு ஒரு வாரம் கழிச்சு இல்லை ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பூஜை சாமான்லாம் பர்ஃபெக்டாக நீட்டாக பளிச்சுன்னு தேய்ச்சி வச்சா மட்டும்தான் திரும்பவும் நம்ம பூஜை அறை கோவில் மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு நம்ம எவ்வளோ வேலை பார்க்கணும் இல்லையா? அந்த பூஜை சாமான் தேய்க்கிற வேலை அப்படின்றது இவ்வளோ ஒரு பெரிய வேலைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்கள். அதாவது ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து அதிகபட்சமாக ஒரு மூணு மணி நேரம் ஒரு பூஜை ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு, பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கு ஆகுமா? ஆனால் இனிமே உங்களுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை, கவலையும் இல்லை. பூஜை சாமானும் சரி, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கிச்சனில் பித்தளை பாத்திரங்கள் இருக்கும் பாருங்கள், ஏன் வெள்ளி பாத்திரங்களுக்கும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா இந்த பொடி நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இந்த பொடி வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷணாத்ரின்னு சொல்லிட்டு பூஜை சாமான் தேய்க்கிறதுக்காகவே ஸ்பெஷலாக வந்து நம்ம lakshanam Storeலேருந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸாக நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஏன் பூஜை பாத்திரங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்ன்னு எல்லாருக்கும் கொடுத்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற ஃபீட்பேக்கும் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம lakshanam Storeலேருந்து எல்லாருக்காகவும் நான் இன்றைக்கி இது ஸ்பெஷலாக வந்து உங்கள் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுக்கலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி அது எப்படி இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன்னா, உங்கள் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் வந்து நான் வாஷ் பண்ணும்பொழுதே காமிப்போம் அப்படின்னு சொல்லி நான் அதை காமிக்க போகிறேன். ஸோ முதல்ல இந்த பவுட்ரு வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு தடவை நம்ம பூஜை சாமான் தேய்க்க போகிறோன்னா இந்த போதும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நமக்கு ஹேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்ஃபெக்ஷனோ அலர்ஜியோ எதுவுமே ஆகாது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அண்ட் இதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லும் கொடுக்கும். ஏன்னா நான் இந்த பவுடர் தயாரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா வாசனை திரவியங்கள், வாசனை மிக்க இயற்கை மூலிகைகள் பார்த்தீங்கன்னா நிறைய சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த பூஜை சாமான் தேய்க்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நறுமணமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், பளிச்சுன்னு இருக்கும், தங்க மாதிரி மின்னும். ஏதோ நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நீங்கள் ஒன்ஸ் வாங்கி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். எஸ்பெஷலி நம்ம லேடிஸ்க்காக தயாரித்தது தான் இந்த லக்ஷணாத்ரி. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், காலையில் எந்திரிச்சா நம்ம மாலையில் நம்ம வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு குழந்தைங்க ஸ்கூலுக்கு போய் வந்து அவங்களுக்கு ஸ்கூலில் படிப்பு சொல்லி கொடுத்துட்டு வீட்டில் போய் நம்ம ஒரு அப்பாடா நமக்குன்னு சொல்லி உட்காரத்துக்கு எவ்வளோ நேரம் கிடைக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரு மணி நேரம் கிடச்சிருமா, அரை மணி நேரம் கிடச்சிருமா? அதை வேலைக்கு போகிற லேடிஸாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற லேடிஸாக இருந்தாலும் சரி, எங்கேயாவது ஒரு ஓய்வு இருக்கா? இருக்கவே இருக்காது. அந்த வேலை நேரத்தை வந்து மிச்சப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் பூஜை சாமானுக்காகன்னு சொல்லி இந்த பவுடர் வந்து நான் தயாரித்தது. இந்த பவுடரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நான் பல விஷயங்கள் நான் சேர்த்துருக்கேன். நேச்சுரலாக இன்க்ரீடியன்ஸ் தான் இது. எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் எக்ஸ்ட்ரா ஃப்ரேக்ரன்ஸுமே நான் அதை ஆட் பண்ணவே கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக நம்பி வாங்கலாம். பாருங்கள், சும்மா லைட்டாக நீங்கள் அதை வச்சு தேய்ச்சாலே ரொம்ப அழுத்தெல்லாம் தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. நல்ல பளிச்சுன்னு ஆகிடும். இது இது வந்து காப்பர் பாத்திரம், உங்களுக்கு எல்லாம் பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். இப்போ நான் பூஜை சாமான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் இல்லையா, இது பார்க்கும்பொழுது எப்படி இருக்குது, நான் தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். எனக்கு வந்து இந்த பூஜை சாமான் எல்லாம் தேய்ச்சி எடுக்கிறதுக்கு வித் லக்ஷ்ணா த்ரீ அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டால் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆச்சு. இதே நான் வேறு ஏதாவது கடையில் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்டோ இல்லை வேறு புளி, அதுக்கப்புறம் உப்பு, சால்ட்டு இதெல்லாம் போட்டேன்னா நிச்சயமாக சொல்கிறேன் எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்குங்க. இது வந்து you one believe ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன். ஸோ இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சாமான்லாம் இருக்குது, நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல பளிச்சுன்னு இருக்குது. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தால தான் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். தேவைப்படக்கூடியவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஃபோன் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் WhatsApp பண்ணிங்கன்னா நம்ம டேரெக்டாக ஆர்டர் புக் ரைஸ் பண்ணிடலாம். ஏன்னா நான் ஒரு வீடியோ போட்டுட்டு ஃபோன் நம்பர் கொடுத்து நிறைய கால் வருது இல்லையா, ஸோ ஒவ்வொருத்தருடைய ஃபோனும் மிஸ் ஆகும் கால் பண்ணுறதுனால. ஸோ நீங்கள் WhatsAppல் நான் உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு டேரெக்டாக WhatsApp link வேணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் WhatsApp நம்பரை கிளிக் பண்ணிங்கனாலே நம்ம WhatsApp catalogue வந்துடலாம். ஸோ இந்த லக்ஷணா த்ரீ பூஜை சாமான் மட்டும் கிடையாதுங்க, நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ நீங்கள் தேவைப்படுறது தாராளமாக வாங்கிக்கோங்க. பாருங்களேன், இது காப்பரில் நம்ம பஞ்சபாத்திர உத்திரணி பயன்படுத்துகிறோம் இல்லையா, ஸோ அதுதான் இவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இது வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் வாங்கி பயன்படுத்திட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றது நீங்கள் மறந்துடாமல் கமெண்ட்ஸில் எனக்கு தெரிவிச்சிருங்க. ஸோ இந்த ப்ராடக்ட்டு கொஞ்சம் ஸ்பெஷலானதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் மூலிகைகளும் நாங்கள் சேர்த்துருக்கோம். மூலிகைகள் அப்படின்னா சாதாரணமான மூலிகைகள் கிடையாதுங்க. தெய்வீக சக்திகள் பொருந்திய கொல்லிமலையிலேருந்து நம்ம எடுக்கக்கூடிய மூலிகைகள் சேர்த்து தான் லக்ஷ்ணா த்ரீ உருவாக்கியிருக்கோம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருடைய வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்ணா த்ரீ ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு பூஜை சாமானுக்கு ரொம்ப பெரிய ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ரொம்ப அழகாக தங்க மாதிரி மின்னும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பவுட்ரு போட்டு நம்ம வாஷ் பண்ணும்பொழுது சீக்கிரமாக வந்து கருக்கவும் கருக்காகுது. உங்களுக்கு சீக்கிரமாக அந்த பூஜை சாமான் வந்து தேய்க்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனும் வராது. மேக்ஸிமம் வந்து நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு மேலேயே இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே வந்து ஒவ்வொரு நாள் பூஜை பண்ணும்பொழுதும் சரி, தீபங்கள் வந்து நம்ம ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும்போது இறைவனுடைய அருட்கடாட்சம் அப்படியே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. விளக்குக்கு பொட்டு வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே ஒரு அற்புதமாக ஏதாவது ஒரு மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக சொல்லிட்டு விளக்கேற்றி வச்சுருங்க. ஏன்னா விளக்கு ஏற்றும் பொழுது நம்ம வெறும் மனசோட வெறும் வாயோட ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன்று ரெண்டு ஸ்லோகங்கள் சொல்லுங்கள். ஸ்லோகங்கள் தெரியல அப்படின்னா ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் அன்னை திரிபுர சுந்தரியே போற்றி, ஓம் அன்னையே காஞ்சி காமாட்சியே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லியாவது தீபம் ஏற்றி பாருங்கள். நல்ல மாற்றம் கிடைக்கும். ஸோ ஒன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் லக்ஷ்ணா த்ரீ வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு WhatsAppல் உங்கள் ஃபீட்பேக் ஷேர் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ரா டென் பர்சன்ட் ஆஃபரும் ஒவ்வொரு சேல்ஸுக்கும் நான் கொடுத்துட்ருக்கேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.